ஆசிரிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு முக்கிய பத்திரிகை செய்தி என்னன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு நியூ வியூவராக இருக்கீங்க அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டெட்டு டிஆர்பி சம்மந்தமான அனைத்து தகவல்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். ஸோ என்ன பத்திரிகை செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் தகுதி தேர்வு T N T E T தாள் ஒன்று மற்றும் தாள் இரண்டிற்கான தகுதி மதிப்பெண்கள் குறைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆசிரியர்கள் வந்து கோரிக்கை வச்சுருக்காங்க. அதுக்கு முன்னுதாரணமாக என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய அண்டை மாநிலமான ஆந்திரா, தெலுங்கானா, நாகாலாந்து ஸோ போன்ற மாநிலங்கள்லாம் ஆசிரியர் தகுதி தேர்வு வந்து எழுபத்தி ஐந்து மதிப்பெண்கள் மட்டும்தான் தகுதி மதிப்பெண்ணாக சொல்கிறாங்க. ஓகேங்களா? பொது பிரிவினருக்கு தொண்ணூறு மதிப்பெண்ணும் இதர பிரிவினருக்கு எழுபத்தி ஐந்து மதிப்பெண்கள் எடுத்தாலே போதும், இவங்க தேர்ச்சி அடைஞ்சதாக சொல்கிறாங்க. ஆனால் நம்முடைய மாநிலத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பொது பிரிவினருக்கு தொண்ணூறு மதிப்பெண்ணும், எஸ்டி பிரிவினருக்கு அறுபது மதிப்பெண்ணும், மீதமுள்ள இதர பிரிவினருக்கு எண்பத்தி இரண்டு மதிப்பெண் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசிரியர்கள் வந்து எழுபத்தி ஐந்து மதிப்பெண்களாக குறைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அண்டை மாநிலங்களில் ஒரே ஒரு தடவை தான் ஆசிரியர் தகுதி தேர்வு நடக்கும், நியமன தேர்வு அங்கே நடத்தப்படுறதில்ல. ஆனால் நம்முடைய மாநிலத்தில் நியமன தேர்வும் நடக்குது. ஸோ அதனால் ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான தேர்ச்சி மதிப்பெண்ணை குறைக்கணும் அப்படின்னு வந்து கோரிக்கை வச்சுருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் இன்னொரு முக்கிய காரணம், இந்த ஆண்டு நோட்டிஃபிகேஷனில் எஸ்டி பிரிவினருக்கு அறுபது மதிப்பெண் எதற்காக கொண்டுட்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிளாக்லாக் வேக்கன்சி வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகமாக இருக்குது. அதாவது அவங்களுக்கான காலி பணியிடங்களை இன்னும் நிரப்பப்படாமலேயே இருக்குது. ஸோ அதனால் அவர்களுடைய தேர்ச்சி விகிதத்தை அதிகரிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தேர்ச்சி மதிப்பெண்ணை குறைக்கிறாங்க. இந்த இந்த வாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு தடவை மட்டும்தான் அப்படின்னு அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ இருந்தாலும் இந்த கோரிக்கைகளுக்கு இணங்க நம்மளுடைய பள்ளி கல்வித்துறை மதிப்பெண்ணை குறைக்குமா அப்படின்னு நம்ம பார்க்கலாம் பொறுத்திருந்து. ஓகேங்களா? ஸோ அதற்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா மதிப்பெண் குறைக்கிறதும் குறைக்காததும் அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கட்டும். நம்முடைய ப்ரிப்ரேஷன் வந்து என்ன பண்ணணும், நல்லா ஸ்ட்ராங்காக பண்ணிகிட்டே இருங்க. ஏன்னா இது வந்து ஒரு முதல் படிக்கட்டு. நீங்கள் இதில் தேர்ச்சி பெறாமல் நீங்கள் எவ்வளோ தான் படித்தாலும் நம்ம என்ன நம்மளால் என்ன பண்ண முடியாதுங்க. நம்மளுடைய எய்மை நம்மளுடைய லட்சியத்தை அடைய முடியாது. அதனால் இதை அலட்சியமாக நினைக்காம தேர்ச்சி தானே பெறணும் அப்படின்னு யோசிக்காதீங்க. கண்டிப்பாக இதற்கான முக்கியத்துவத்தை கொடுங்க, இதற்கான உழைப்பை கொடுங்க, ஈஸியாக பாஸ் ஆகிடலாம். ஓகேங்களா? உங்களுடைய உழைப்பில் உங்களுடைய வெற்றியில் எங்களுடைய பங்கு இருக்கணுன்றதுக்காக நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இது வரைக்கும் கேட்கப்பட்ட வினாக்கள் எப்படி கேட்டிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ நாம் எப்படி படிக்கணும், எப்படி கொஸ்டின் கேட்பாங்களோ அதனை பேஸ் பண்ணி என்ன பண்ணுறோங்க, ஸ்டடி மெட்டீரியலை தயார் பண்ணி நாங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ண இருக்கிறோம். கண்டிப்பாக அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன் ஃப்ரீ டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ அதனால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்னா. Thank you to all.